இப்ப நம்ம பார்க்க போறது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பயம். நீங்க எதை நோக்கி பயந்துருக்கீங்க, இல்ல எதை ஒரு எதிர்பார்ப்பா வச்சிருக்கீங்க, எதை நினைச்சு நீங்க பயப்படுறீங்கன்றதையும் பார்க்கலாம், எதை ஒரு ஹோப்பா நீங்க வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். The fool card. இது வந்து நம்ம டேரட் கார்ட்லயே முதல் கார்டு. நம்ம இருக்கிற அந்த எழுபத்தெட்டு கார்டுலயே முதல் கார்டு இதை தான் நம்ம சொல்லுவோம். இது எதை குறிக்குதுன்னா, இங்க பாருங்க, ஒரு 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 அன்பர் வானத்துல அப்படி நல்லா உயரமா அப்படி நல்லா பார்த்துக்கிட்டு எந்த விதமான பெரிய கவலையும் இல்லாம இப்படி இருக்கணுங்கிற அந்த ஹோப் உங்ககிட்ட இருக்கு. பெரிய பதட்டம்லாம் இல்லாம ஒரு கேஷுவலா ஒரு ரிலாக்ஸ்டு மோட்ல ஒரு ஒய்யாரமா ஒரு டிராவல் பண்றதோ ஒரு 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 விஷயங்களை எதிர்நோக்கி போறதோ இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டுது. ஆனா இதுல இங்க உன்னிச்சு பாத்தீங்கன்னா ஒரு நாய் வந்து குலைக்கிற மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, ஒரு நாய் குலைக்கிற. ஸோ இது வந்து நீங்க ஒய்யாரமா இருக்கிற தப்பு இல்லை. அந்த நாய் குலைப்புங்கிறத எதை நோக்குது அப்படின்னா கொஞ்சம் ஆபத்தும் இருக்கு, அதை வந்து அதுல இருந்து நீங்க காப்பாத்திக்கணும் அப்படின்னா வானத்தை மட்டுமே பார்த்துட்டு இருந்து போதாது, கொஞ்சம் தரையும் பாருடா சாமி அப்படின்னு தான் சொல்லுது.